இன்னைக்கு வீடியோவில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா, நீங்கள் வந்து ஒரு சேலரிட் எம்ப்ளாயாக வந்து ஒர்க் பண்ணுறீங்க அப்படின்னா உங்களுக்கான ஒரு சூப்பரான அப்டேட்டை இப்போ வந்து பார்த்தீங்கன்னா மத்திய அரசு வந்து வெளியிட்டிருக்கிறாங்க. அந்த புது அப்டேட் இன்ஃபர்மேஷனை தான் இன்னைக்கு வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நீங்கள் இது மாதிரியான யூஸ்ஃபுல்லான அப்டேட் இன்ஃபர்மேஷனை தெரிஞ்சுக்க மறக்காமல் நம்மளோட சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து மத்திய அரசு வெளியிட்டிருக்கிற அந்த புது அப்டேட் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா கிராஜுவிட்டி. ஸோ கிராஜுவிட்டி அப்படின்னா என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் வந்து ஒரு கம்பெனியில் வந்து பார்த்தீங்கன்னா குறைஞ்சபட்சம் ஒரு 5 வருஷம் இல்லை 5 வருஷத்துக்கு மேலே நீங்கள் கண்டினியூஸாக ஒர்க் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து அந்த கம்பெனி விட்டு எக்ஸிட் ஆகுறீங்க அப்படிங்கிற பட்சத்தில் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா செட்டில்மெண்ட் அமௌண்ட் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அமௌண்ட் வந்து கொடுப்பாங்க. அதான் கிராஜுவிட்டி அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ நீங்கள் வந்து எவ்வளோ இயர்ஸ் ஒர்க் பண்ணியிருக்கீங்க, உங்களோட சேலரி அதை டிபெண்ட் பண்ணி உங்களுக்குன்னு ஒரு அமௌண்ட் வந்து செட்டில் ஆகும். ஸோ இந்த கிராஜுவிட்டி அமௌண்ட்டை வந்து வாங்குறதுக்கு மினிமம் நீங்கள் ஒரு கம்பெனி, அது எந்த கம்பெனியாக இருந்தாலும் சரி, மினிமம் 5 வருஷம் ஒர்க் பண்ணால் மட்டும்தான் அந்த கிராஜுவிட்டி வந்து கிடைக்கும். 5 வருஷத்துக்கு கம்மியான இயர் ஒர்க் பண்ணிட்டு நீங்கள் வந்து வெளியே வர்றீங்க அப்படிங்கிற பட்சத்தில் உங்களுக்கு அந்த கிராஜுவிட்டி அமௌண்ட் வந்து உங்களுக்கு கொடுக்க மாட்டாங்க, நீங்கள் எலிஜிபிளும் வந்து கிடையாது. ஸோ இதுதான் இதுக்கு முன்னாடி இருந்த ரூல்ஸ். இப்போ வந்து மத்திய அரசு அந்த ரூலை வந்து மாற்றி அமைச்சு ஒரு அப்டேட்டை வந்து வெளியிட்டிருக்கிறாங்க. ஸோ இதன்படி வந்து பார்த்தீங்கன்னா இனிமே வந்து நீங்கள் ஒரு கம்பெனியில் ஒரு வருஷம் ஒர்க் பண்ணிட்டு நீங்கள் கம்பெனியை விட்டு எக்ஸிட் ஆனீங்க அப்படின்னாலே உங்களுக்கு கிராஜுவிட்டி அப்படிங்கிற ஒன்று வந்து கண்டிப்பாக கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ வந்து ஒரு புதிய சட்டத்தை வந்து வெளியிட்டிருக்கிறாங்க. ஸோ இதுதான் அந்த புது அப்டேட். ஸோ இப்போ நான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு கம்பெனிலாம் கிட்டத்தட்ட ஒரு 5.5 இயர்ஸ்க்கு மேலே ஒர்க் பண்ணேன். ஸோ நான் வந்து எக்ஸிட் ஆகி வெளியே வரும்போது எனக்கு வந்து செட்டில்மெண்ட் அமௌண்ட், அந்த கிராஜுவிட்டி அப்படிங்கிற ஒரு அமௌண்ட்டுக்கு நான் எழுதி கொடுத்தேன். எனக்கு அந்த அமௌண்ட்டும் வந்து செட்டில் ஆச்சு. எனக்கு முன்னாடி என்னோட ஃப்ரெண்ட் ஒருத்தர் வந்து எக்ஸிட் ஆனார். அவர் வந்து பார்த்தீங்கன்னா 4.5 வருஷம் ஒர்க் பண்ணியிருந்தார். ஆனால் அவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா எந்த கிராஜுவிட்டியுமே வந்து கொடுக்கல. காரணம் என்னன்னா 5 வருஷம் கம்ப்ளீட்டட் ஆகலை அப்படிங்கிற ரீசன். பட் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அந்த 5 வருஷத்தை தான் ஜஸ்ட் 1 இயர் ஒர்க் பண்ணாலே போதும் அப்படிங்கிற மாதிரி சூப்பரான அப்டேட் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இதனால் வந்து பார்த்தீங்கன்னா குறைஞ்சது ஒரு 1 இயர் ஒரு கம்பெனியில் ஒர்க் பண்ணாலே கண்டிப்பாக உங்களுக்கு செட்டில்மெண்ட் அப்படின்னு சொல்லிட்டு அந்த கம்பெனியை விட்டு வெளியே போகும்போது ஒரு அமௌண்ட் கண்டிப்பாக உங்களுக்கு வந்து கிடைக்கும். இதனால வந்து பார்த்தீங்கன்னா அடுத்த வேலையை தேடுற வரைக்கும் உங்களுக்கு ஸோ அந்த அமௌண்ட் வந்து உங்களுக்கு ஃபினான்சியலாக சப்போர்ட்டிவாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ இதுதான் இப்போ வந்திருக்கிற அப்டேட். இந்த அப்டேட் பற்றின கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்கள். நம்மளோட வீடியோஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்க்கும் ஷேர் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.